ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் லைவ்ல போயிட்டுருக்கு. என்னென்னா, ரவீனாவை வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ஒன்றுமே புரியல, என்னடா இது அப்படின்னு ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா BigBoss வந்து அதை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. இதை அனௌன்ஸ் பண்ணும்போது எல்லாருமே ஷாக்காக வேறு ஆகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக மணி வந்து பயங்கர ஷாக் ஆகுறாரு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. எப்போ இவங்க கன்ஃபெஷன் ரூமுக்கு போனாங்க, எப்போ அங்கேருந்து வெளியே போனாங்கன்றது தெரியல. பட் எல்லாருமே சொல்கிற ஒரே ஒரு கருத்து, இவங்க வந்து பிரதீப் பற்றி பேசுகிற விஷயங்கள், அவங்க லீக் பண்ண விஷயங்கள், வெளியில் வந்து அந்த ரெக்கார்டு விஷயம் பயங்கரமான ஒரு காட்டுத்தீ மாதிரி பரவி அது வந்து ஒரு பயங்கரமான பூகம்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னும் போது விஷ்ணு வந்து யாருக்கு பாசிட்டிவாக நெகட்டிவானு கேட்கும்போது நெகட்டிவ் எல்லாருக்குமே. ஏன்னா நம்ம சொன்ன அந்த ரீசன் வந்துட்டு ரொம்ப கேவலமாக வந்துட்டு ப்ரொஜெக்ட் ஆகி பயங்கரமான ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்போயே நம்மளுக்கு தோணுச்சு, ஒரு வேளை BigBoss வந்து அதுக்காக தான் Raveena வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருப்பாரோ அப்படின்ற ஒரு டவுட்டும் இருக்குது. பட் கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப ஷாக் ஆகாதீங்க, அவங்க கண்டிப்பாக திரும்ப வருவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இது எதுக்காக அப்படின்றது ஒன்றும் புரியல. மேபி நாளைக்கு இந்த டைட்டில் விஷயங்கள் வந்துட்டு நாளைக்கு தான் வந்து நடக்கும் அந்த எபிசோட் ஷூட்டிங். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக ஒரு டான்ஸ் ரிஹர்சல் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களா, இல்லை உண்மையிலேயே வந்துட்டு பிரதீப் விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுகிறது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்களான்ற விஷயங்கள் தெரியல. அது இன்னும் போக போக தான் தெரியும். இல்லை திரும்ப Raveena உள்ள ரீஎன்ட்ரி கொடுத்தா அதை வந்து மணி கேட்கும்போது இல்லை மற்றவங்க கேட்கும்போது அந்த விஷயங்கள் தெரிய வரும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், ரவீனாவை இப்போ வெளியே அனுப்பிச்சிருக்காங்கன்னு BigBoss வந்து சொல்லியிருக்காங்க. யாருக்குமே தெரியாமல் கன்ஃபெஷனுக்கு கூப்பிட்டு அப்படியே அனுப்பிச்சிருக்காப்புல. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எதுக்காக அவங்க வெளியே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.